Up is always easy. Don't give up. ஆண்டவர்ட்ட ஜெபிங்க, ஆண்டவர்ட்ட கேளுங்க. ஆண்டவரே, நெக்ஸ்ட் லெவல் நான் நெக்ஸ்ட் லெவல் நான் என்ன பண்ணணும், நெக்ஸ்ட் லெவல் நான் என்ன இதுதான் என்னுடைய ரீச், இதுதான் என்னுடைய ஃபினிஷிங் லைனு, இதுதான் முடிஞ்சிருச்சு. No, you can always open it. அதை நீங்க திறந்து கொடுங்க. இன்னும் நீங்க போயிட்டே இருக்கலாம், இன்னும் நீங்க முன்னேறிட்டே இருக்கலாம். ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா கர்த்தர் நம்மளுக்கு உதவி செய்வாரு. எல்லா காரியத்திலுமே அந்த ஒவ்வொரு சூழ்நிலையும் நான் ஏன் விட்டு கொடுக்கணும்? நான் ஏன் ஒரு நல்ல குணத்தை கொடுத்திருந்தா கூட, ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற குணத்தை கூட, உன் பேச்செல்லாம் யார் கேட்பா போ அப்படின்னு துரத்தி விட்டுருவாங்க. விடாதீங்க, போய் நல்லதை போய் பேசுங்க. ஒரு சண்டை நடக்குதா, அந்த சண்டையில போய் ஆண்டவர் நான் ஒரு சமாதானத்தை உண்டாக்கணுமே, நான் போய் என்ன சமாதானத்தை உண்டாக்கலான்னு கேளுங்க. ஆண்டவர் கண்டிப்பா நம்மளுக்கு செஞ்சு கொடுப்பார், நம்மளை எடுத்து உபயோகப்படுத்துவாரு. அந்த மாதிரி நிறைய நிறைய பேர், நிறைய ஜனங்கள் வந்து நம்மளை என்ன பண்ணுவாங்க, அமுக்கி போட்டுருவாங்க. உன்னெல்லாம் ஒன்றும் செய்ய முடியாது, சும்மா போ அப்படின்ட்டுவாங்க. ட்ரை, நீ அதை கவலைப்படவே படாதீங்க, போயிட்டே இருக்கு. உங்க கிட்ட இருக்கிற ஒவ்வொரு கர்த்தர் கொடுத்திருக்கிற ஒவ்வொரு பொக்கிஷத்தையும் விடவே விடாதீங்க. அந்த இந்த உலகத்துக்கு நீங்க எடுத்து காட்டுங்க, கர்த்தருக்காக எடுத்து காட்டுங்க. கர்த்தர் அதை நம்மளை எடுத்து உபயோகப்படுத்த வல்லவராக இருக்கிறார்.